அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிப்புப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வங்கக்கடலில் மேலும் ஒரு காற்று தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் சொல்லியிருக்காங்க. அந்த எந்தெந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் விட போகிறாங்க அப்படின்றதும், அண்ட் எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை எச்சரிக்கை விட போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கிய விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க, அப்போ நான் சொல்கிறத உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குமரிக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மேலும் ஒரு காற்று தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நேற்று பார்த்தீங்கன்னா இந்த மலாக்கா ஜலந்தி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் நிலவிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணி அளவில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதே பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகின்ற 24ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடலில் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடலில் ஒரு காற்று தாழ்வு மண்டலமாக உருவாக்கூடும் சொல்லியிருக்காங்க. இது மேலும் பார்த்தீங்கன்னா 48 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கரையை கடக்கக்கூடும் அப்படின்ட்டு புயலாக வலுப்பெறக்கூடும் அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவல் சொல்லியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து பார்த்தா குமரிக்கடல் பகுதியில் மேலும் ஒரு காற்று தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் சொல்லியிருக்காங்க. இதே குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகையை பற்றி ஓட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய பெருங்கடல் பகுதியினுடைய மேல் ஒரு நிலவிய வளிமண்டல கிழக்கு சுழற்சியானது இன்று பார்த்தீங்கன்னா குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய நிலப்பகுதியில் 25ஆம் வாக்கில், அதாவது பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி வாக்கில் ஒரு குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் ஒரு காற்று தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கனமழை எச்சரிக்கை எப்போ சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி எங்கெங்கே சொல்லியிருக்காங்கன்னா நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் பகுதியில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக, அதாவது குறிப்பாக மஞ்சள் எச்சரிக்கை விடப்படுவதாக சொல்லியிருக்காங்க. இது போன்ற மழை பற்றிய வானிலை பற்றிய கூடுதலாக உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.